om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, யார் யாருக்கெல்லாமோ நேரம் ஒதுக்கி எது எதுக்கெல்லாம் நேரம் செலவிடுற, வீணான பொழுதுபோக்கு பேசுகிற, வெட்டி பேச்சு, வீணான விஷயங்களை கவனிக்கிற, அதை பற்றி ஆராய்ச்சி செய்கிற, எது எதுக்காகவோ நேரம் செலவிடுகிறனே, இந்த அப்பன் முருகனுக்காக ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி நான் சொல்கிறத கேட்டீனா கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சந்தோஷங்களை உன்னால் எதிர்கொண்டு வாழ முடியும் என் செல்வமே. யாருடைய துணையுமின்றி நம்பிக்கையற்ற நிலையில நீ எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்திருக்க. ஆனால் இப்போது உன் அப்பன் முருகனே உனக்கு துணையாக இருக்கும்போது, பல மனித ரூபங்களில் வந்து நானே உனக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்கும்போது, இந்த முறை கண்டிப்பா நீ வாழ்க்கையில நிச்சயம் ஜெயிப்பாய் என் செல்வமே. இதுவரைக்கும் உனக்கு வந்த எல்லா ஆபத்துகளிலிருந்தும் நான் தான் உன்னை காப்பாத்தினேன். இப்போதும் உன் துன்பங்களிலிருந்து மீட்டு உன்னை கரை சேர்ப்பேன். எந்த சந்தேகமும் இல்லாம நம்பிக்கையோடு தைரியத்தோட நான் சொல்றதை கேளு. எந்த அளவுக்கு உன் மனசுல நம்பிக்கையும் தைரியமும் இருக்கோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில உனக்கான நல்லது நடக்கும் என் செல்வமே. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை என் பாதத்துல ஒப்படைச்சிட்டு நம்பிக்கையோடு பொறுமையாக நீ காத்திருப்பது எனக்கு தெரியும். அப்படி நம்பிக்கையோடு வாழ்ந்து வரும் உன்னை நான் ஒருபோதும் பொய்யாக கஷ்டப்பட விட்டுட மாட்டேன். உன் மன காயங்களை எல்லாம் மாற்றி உன் உள்ளத்துக்கு நான் அமைதியை கொடுப்பேன். நீ மனசார கேட்ட வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் முழுமையா நிறைவேற்றி கொடுத்துட்றேன். நீ சோர்ந்து போயிருக்க நேரத்திலும் உன் பக்திக்கு ஏற்றாற் போல மிகப்பெரிய பரிசை உன் கைகளில் கொடுக்க தான் போறேன். உனக்கு எந்த மனக்கவலையோ தளர்ச்சியோ வேண்டாம். எல்லாமே கூடிய சீக்கிரம் சரியாயிரும். ஒவ்வொரு நாளும் உன் மனசுல இருக்க கவலைகளை எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு சரி பண்ணு முருகான்னு என்னை தானே நம்பி வணங்கி வாழ்ந்து வருகிறாய். இந்த காயங்கள் எல்லாமே எப்போது மாறும்ன்ற ஏக்கத்தோடு கவலைப்பட்டு கொண்டிருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கஷ்டத்திலேயே விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் என் பாதத்துல ஒப்படைச்சிட்டு நம்பிக்கையோட பொறுமையாரு. கண்டிப்பா உன் மன காயங்களையும் கஷ்டங்களையும் சரி செஞ்சு உன் உள்ளத்தில் அமைதி தவழும்படி இந்த முருகன் நீ கேட்ட வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கிறேன். சோர்ந்து போயிருக்கிற நேரங்கள்ல நான் உன்னை கைவிடாம உன் பக்திக்கேற்ற பரிசை மிக பெரிய அளவுல தந்தே தீருவேன். நீ ஒருபோதும் கவலைப்படாத, மன தளர்ச்சி கொள்ளாதே. அனைத்துக்கும் சரியான நேரம் வரும். அந்த நேரம் வரும்போது உன் வாழ்க்கை மாறும். உனக்கு உரித்தானது எப்போது உன் வாழ்க்கையில வந்து சேர்ந்து உன் வாழ்க்கை அழகாக மாறும்ன்றத நான் ஏற்கனவே எழுதி வச்சுட்டேன். அதன்படி கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில நீ மாற்றத்தை சந்திப்ப.
நம்பிக்கையோடு இருந்தீனா உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு தருவேன். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. வாழ்க்கையில இப்போது நீ பொறுப்பாக மாற வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. உன் குடும்பம் உன்னை மட்டுமே முழுமையாக நம்பி இருக்குது. நீ முன்னேறினா அது உன் வாழ்க்கைக்கு உன் குடும்பத்துக்கு மிகப்பெரிய மாற்றமா முன்னேற்றமா வந்து சேரும்ன்ற நம்பிக்கைய உனக்கு பலமாக வச்சுக்கோ என் செல்வமே. அந்த பலத்தோட உன் அப்பன் murugan நான் உன் கூடவே இருக்கேன்ற நம்பிக்கையோட அடுத்த கட்ட வேலையை செயல்படுத்தி வாழ்க்கையில ஜெயவேல் முன்னேற தயாராகு. எந்த விஷயத்திலும் எதுக்காகவும் உனக்கு பயம் வேண்டாம், குழப்பமும் வேண்டாம். ஏன்னா நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியையும் செய்கிற வேலைகளையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். நீயே சோர்ந்து போனாலும் நான் உனக்கு தோள் கொடுத்து ஆறுதலாக வந்து நிற்பேன். உன் கண்ணீரை முழுவதுமாக அறிந்த இந்த murugan உன் உழைப்புக்கேற்ற மதிப்பை உன் கைகளில் கொடுப்பேன். நீ நேர்மையாக கேட்ட எல்லா விஷயங்களும் நிச்சயம் உன்னை வந்து சேரும். சரியான நேரத்தில் சரியான வழியில் யாருமே தட்டி பறிக்க முடியாத அளவுக்கு உனக்கான மாபெரும் வெற்றியை உன் கைகளில் கொடுப்பேன். சத்தியமான தெய்வமாக இந்த அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ துணிஞ்சு முன்னேறு. மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. என் அருள் உன் கூட உனக்கு துணையா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை. உன் வாழ்க்கையில புத்தம்புது பொலிவோட உனக்கு ஒரு நல்ல துவக்கம் ஆரம்பமாகும். நீ ஆசைப்பட்டு நினச்சி என்கிட்ட கேட்ட அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்கிறேன். இந்த வருடத்தின் முடிவில்தான் உன் வாழ்க்கையில உண்மையான புது துவக்கமே இருக்கு. நீ வேண்டியது போல அனைத்தையும் ஒரு புது துவக்கத்தோடு நானே செஞ்சு கொடுத்துட்றேன் என் செல்வமே. என் வார்த்தைகள் மீதும் என் மேலையும் எந்த சந்தேகமும் இல்லாம நம்பிக்கையோட இரு. நீ என்கிட்ட கேட்டதை விட இப்போ நான் உனக்கு கொடுக்க போற வாழ்க்கை நிம்மதியானதா நிரந்தரமானதா இருக்கும். அப்பனே முருகான்னு என்னையே நம்பி வாழும் என் செல்ல பிள்ளையான உனக்கு எந்த வருத்தத்தையும் வேதனையும் கொடுக்க மாட்டேன். உன்னை நல்லபடியாக நலமோடு வளமோடு நான் வாழ வைக்கிறேன். உனக்கென அடையாளம்ங்கிறது அடுத்தவங்க தருவதாகவோ அடுத்தவங்க உன் பேர் சொல்லி கூப்பிடுவதாகவோ இருக்கக்கூடாது. வாழ்க்கையில நீ ஜெயிச்சு உனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கிட்டு உன்னுடைய நடத்தையை அடுத்தவங்க சொல்லி உன்னை அடையாளப்படுத்தக்கூடிய ஆளாக உன் நடத்தையும் செயலும் மிக சிறப்பானதாக இருக்கும்படி பார்த்துக்கோ. நீ யாராக ஆக விரும்புகிறாயோ அவர்களாகவே ஆகப் போகிறாய். எல்லாரை விடவும் நீ சிறப்பாக வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னுக்கு வந்து முன்னேறி நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த murugan உனக்கு துணையா இருப்பேன். நீ செய்யும் முயற்சிகள் உண்மையாக இருக்கும்போது கண்டிப்பா நீ எல்லாருக்கும் உதாரணமாக மாறுவாய் என் செல்வமே.
உன் முயற்சியில் முழுவதும் உன் கவனத்தை வச்சுக்கிட்டு இடைவிடாது வேலையை செஞ்சுக்கிட்டே இரு. யாராவது உன்னை மிகுந்த கவனத்தோட உன்னையவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உன்னையே ஆராய்ச்சி பண்றாங்க, உன்னையே ஏதாவது குறை சொல்லுவாங்க, குற்றம் சொல்லுவாங்க, உன்னையே அலசுவாங்கன்னு யாருக்காகவும் யோசிச்சு நேரத்தை வீணாக்காதே. உன் முழு கவனமும் என் மீது இருந்துச்சுன்னா இந்த murugan உனக்காக அனைத்தையும் சிறப்பாக துணையாக இருந்து செஞ்சு முடிப்பேன். எப்போதும் உன் எண்ணமும் கவனமும் எதிர்மறையான விஷயங்கள்ல இருக்க வேண்டாம். நீ செய்யும் வேலையிலும் உன் முயற்சியிலும் இந்த murugan மீது மட்டுமே இருக்கட்டும். உன்னை உண்மையாக நேசிப்பவர்கள், உன் மேல உண்மையான அன்போடும் அக்கறையோடும் இருப்பவர்கள் யாரும் ஒருபோதும் உன்னை அவமானப்படுத்த மாட்டாங்க. உன் வளர்ச்சியையும் தடுக்க மாட்டாங்க. நீ என்ன முயற்சி செஞ்சாலும் அவர்கள் நிச்சயமாக உனக்கு ஊக்கத்தை தான் கொடுப்பாங்க. அதனால உன் பலவீனத்தை ஆயுதமாக்காத, உன் பலத்தை உனக்கு புரிய வைக்கிற வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய நல்ல மனிதர்கள் அப்படிப்பட்டவர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள நட்பாகவோ உறவாகவோ உன் கூட வச்சுக்கோ. சில பேர் சுற்றம் சொந்தம் பந்தோன்னு சொல்லிக்கிட்டு உன்னை தாழ்த்தி பேசி ஏளனமாக எகத்தாளமாக பேசி அன்போடும் அக்கறையோடும் இருக்கிறதுனால தான் இதெல்லாம் சொல்கிறேன்னு சும்மாவே ஏமாத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்படி உண்மையாகவே உன்னை உயர்த்த நினைப்பவர்கள் எப்போதும் உன்னை தாழ்வாக தரக்குறைவாக கேலி பண்ணி பேச மாட்டாங்கன்றதை நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில வரக்கூடிய நல்ல மனிதர்கள் கெட்ட மனிதர்கள் யாருங்கிறத நீ தான் புரிஞ்சுக்கணும். எப்போதும் யாரும் எந்த விதத்திலும் உன் நிழலை கூட தீண்டி உனக்கு கெட்டது செய்ய விடாம இந்த murugan உனக்கு பாதுகாப்பா நின்றுகிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையை சேதப்படுத்தும் சில பேரையும் உன் வாழ்க்கையை அழிச்சு தான் முன்னுக்கு வரணும்னு முயற்சி செய்கிற சில பேரையும் யாருன்றதை நான் உனக்கு காட்டுறேன் என் செல்வமே. அப்படிப்பட்டவர்களிடம் நீ கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையாரு. உன்கிட்ட பேசாம முகத்தை தூக்கி வச்சுக்கிறவங்களையும் கோபப்படுறவங்களையும் திட்டுறவங்களையும் கூட நம்பிடலாம். ஆனால் சிரிச்சுக்கிட்டே எப்பவுமே நீ செய்கிறதெல்லாம் சரி சரின்னு உன் கூடவே இருந்த ஆமா போடுறவங்களுக்கு நீ கொஞ்சம் கவனமாக தான் கையாளணும். பொறாமை மனம் கொண்டவர்கள், பொறாம குணத்தோடு இருக்கிறவங்க வெளியே சிரிப்பாங்களே தவிர உள்ளுக்குள்ள நீ எப்போ தோல்வி அடைவ எப்போ தவறி விழுவன்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. உன்னை பற்றி இல்லாத பொல்லாத வதந்திகளையெல்லாம் ஊரில் பரப்புவாங்க. நீ செய்கிற நல்ல விஷயங்களையும் உண்மையான விஷயங்களையும் திசை திருப்பி அதை தப்பு போல வெளியே சொல்லி காமிப்பாங்க. எப்போதும் உன்னை குறை சொல்லக்கூடிய இந்த போலியான பொய்யான மனிதர்களை நீ நம்பாதே. உன் தன்னம்பிக்கைக்கும் உன் அமைதிக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையை நான் அழகாக்கி கொடுக்குறேன். போலி ஆதரவாளர்கள் உன்கிட்ட இனிமையாக பேசிட்டு உனக்கு பின்னால் பாதிப்பை ஏற்படுத்தும் மனிதர்கள் யாருங்கிறதையும் உனக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். நேரம் சரியில்லாத போது இப்படிப்பட்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையில வருவாங்க. ஆனால் நீ தான் கவனமாக இருந்து அவர்களை ஒதுக்கி வச்சிடணும் என் செல்வமே.
நீ எப்போதும் ஜாக்கிரதையா என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. இடைவிடாது நீ என்னை நினைக்கும் போது எந்த தீமை செய்பவர்களும் உன்னை நெருங்காத அளவுக்கு நானே உனக்கு துணையா பாதுகாப்பா நிற்பேன். ஆபத்து வரும்போது உன் கையை பிடித்தவர்கள், உன் குறைகளை மறைத்து உனக்கு நல்லதையே நினைத்தவர்கள், உன் நலனுக்காக மனசார ஆசைப்பட்டவங்கன்னு இந்த நல்ல மனிதர்கள் யாரையும் ஒருபோதும் மறக்காதே. நல்ல மனிதர்கள்னா அப்படிதான் இருப்பாங்க. அவர்கள் எல்லாரையும் நான் தான் உனக்காக என் அருளால உன் வாழ்க்கையில உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். விரோதியின் முகம் வெளிப்படையா தெரிஞ்சிரும். ஆனா துரோகியின் முகம் அன்புங்கிற முகமூடிய போட்டுக்கிட்டு உன்னை சுத்தி சுத்தி வரும். எப்போதும் துரோகம் செய்பவர்களை நம்பாதே, அவங்களோட பழகாதே. ஒருத்தருடைய குணம் சரியில்லை, இவங்க போலியானவங்களா ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி பேசுறாங்க நடிக்கிறாங்கன்னு தெரியும் போது அவர்களை விட்டு விலகுவது தப்பு இல்லை. ஏன்னா ஒரு மனுஷன் மற்றவங்களுக்கு உன் கண்ணு முன்னால என்ன செய்கிறானோ அதை தான் நாளைக்கு உனக்கும் உன் பின்னால செய்வான்றதை நீ ஞாபகம் வச்சுக்கணும். நல்ல மனிதர்களிடம் நீ பழகும்போது அது உனக்கான மதிப்பையும் மரியாதையும் உயர்த்தும். எப்போதும் புத்திசாலித்தனமாக நிதானமாக நடந்தினா உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் சிறப்பாக நான் நடத்தி கொடுப்பேன். பசி வைத்த கிள்ளும் போதும், கண்களில் தூக்கம் சொருகும் போதும், சில தேவையற்ற விஷயங்கள் உன் புத்தியை மயக்கும் போதும் எந்த முடிவும் எடுக்காதே. நல்ல தெளிவாக நிதானமாக இருக்கும் போது மட்டும்தான் முடிவெடுக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் நீ மதிமயங்கி ஆசைப்படும் போதும், தூக்கம் வரும்போதும், பசிக்கும் போதும் முடிவெடுத்தீனா அது கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் உன்னை தவறான பாதைக்கு கூட்டிகிட்டு போயிடும். அளவில்லாத மகிழ்ச்சியோடும் தாங்க முடியாத துக்கத்தோடும் கட்டுக்கடங்காத கோபத்தோடும் கொடுக்கும் வாக்குறுதிகளும் கூட பின்னால் பாரமா பிரச்சனையா வந்துருமே செல்வமே. அதனால தான் நான் எப்போவுமே உன்கிட்ட ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது வாக்கு கொடுக்காத, கவலையில் இருக்கும்போதும் எந்த வார்த்தையும் விடாத, கோபம் வரும்போதும் வாயை மூடிக்கோன்னு சொல்கிறேன். ஏன்னா கவலை, கோபம், துக்கம், மகிழ்ச்சி இது எல்லாமே உணர்ச்சிகள். இந்த உணர்ச்சிகள் அமைதியாகும் வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். இந்த உணர்வுகள் உன்னை ஆட்கொண்டிருக்கும் போது நீ என்ன செஞ்சாலும் அது சரியாக இருக்காது. முதல்ல உன் மதிப்பை உணராதவர்களையும் உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறவங்களையும் உன்னை போல உண்மையாய் நேர்மையாய் நடக்க முடியாதவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி போடு. அவர்கள் மூலமாக உன் வாழ்க்கையில எந்த நல்ல விஷயமும் நடக்காது. இன்னும் போதா குறைக்கு அவர்கள் உன்னை தாழ்த்ததான் முயற்சி செய்வார்கள். அப்படிப்பட்ட மோசமான மனிதர்களிடமிருந்து நீ அமைதியாக விலகி நிற்க தயாராகு. இந்த அப்பன் murugan நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி தரேன். உனக்கான வெற்றி காலம் வரும் வரையும் நீ பொறுமையாக காத்திரு. உன்னை உதாசீனம் செய்பவர்களின் உற்சாகத்தை கூட அமைதியாக ரசிக்க பழகு. யாருக்கும் வார்த்தைகளால் பதிலடி கொடுத்தே ஆகணும்னு நினைக்காத. உன்னை புரிஞ்சுக்காதவங்களுக்கு உன்னை நிரூபிக்க முயற்சியும் செய்யாதே. எப்போதும் உடலையும் மனசையும் ஓய்வின்றி உழைச்சிக்கிட்டே இருக்காம கொஞ்சம் ஓய்வு எடுத்து அமைதியாக உட்கார பழகு.
உன் உழைப்பு தான் உனக்கு பெருமையை சேர்க்கும். அதே நேரத்தில் பொறுமையாக அமைதியாக ஓய்வு எடுப்பதும் கூட உனக்கு இன்னும் தெம்பையும் தைரியத்தையும் கொடுக்கும்ன்றதை புரிஞ்சுக்கோ. கீழே விழுந்தாலும் மறுபடியும் உடையாத மனசோட எந்திரிச்சு நில்லு. இப்போது இருக்கும் உன் நிலை நிரந்தரம் இல்லை என்பதை புரிஞ்சுக்கோ. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரும். அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்குறேன். நீ எதிர்பார்த்த வெற்றியை பெற்று நிம்மதியாக சந்தோஷமா வாழும்படியும் இந்த murugan உனக்கு அருள் செய்வேன். உன் வாழ்க்கை ஒருபோதும் வீண் போகாது. எல்லாவற்றையும் உனக்கு தரமாக சிறப்பாக நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். சுற்றி இருக்கும் உறவுகளும் சொந்த பந்தங்களும் எப்படி இருந்தாலும் நீ நீயாக நல்ல பிள்ளையாக எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய பிள்ளையாக இருந்தினா உன் வாழ்க்கையில சந்தோஷம் மென்மேலும் பெருகி நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படி இந்த murugan செய்வேன். om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம்.